மன்னார் திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி தொடர்பான வழக்கில் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை 4 மாதங்களில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாகவும் திருக்கேதீஸ்வர மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எலும்புகளை கார்பன் பரிசோதனை மேற்கொள்வது தொடர்பிலும் விவாதிக்கப்பட்டதாகவும் சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். மன்னார் திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி வழக்கு விசாரணையானது நேற்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் CID-யினரால் சட்ட வைத்திய கேவையின் அறிக்கை 4 மாதங்களில் தாக்கல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சார்பாக மன்றில் ஆஜரான சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது CID-யினரால் மன்றுக்கு தெரிவிக்கப்பட்டது. டாக்டர் கேவகே அவர்களின் அறிக்கை 4 மாதங்களில் தாக்கல் செய்யப்படும் என்றும், அதே நேரம் C14 பரிசோதனைக்காக எலும்பு மாதிரிகள் அனுப்ப இருந்த இடத்தில் அதற்கான நிதி வசதி செய்வதற்காக காணாப்போனோர் அலுவலகமிடம் அதுக்கான விலை மனு கோரப்பட்டிருந்தது. அவர்கள் அதுக்கான பதிலை இன்று அளிக்க முடியாத நிலை காணப்பட்டபடியால் அதற்கு பிறிதொரு தவணை தரும்படி கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த வழக்கு மீண்டும் மே மாதம் 13ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கிறது.